ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை குருநாதர் மதிப்புமிக்க ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குருவணக்கம். உலகமெங்கும் பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு திருமண முகூர்த்தம் குறிப்பது எப்படி அப்படிங்கிற ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இப்போ தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா ஜென்ம நட்சத்திரத்தில் திருமணம் செய்யலாமா அப்படிங்கிற அமைப்பு தாங்க. அதைத்தான் இதில் விளக்க போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Astro sai selvam யூடியூப்பில் 950க்கு மேற்பட்ட வீடியோக்கள் இருக்குது, பயனுள்ள வீடியோக்கள் இருக்குது, பாருங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணிங்கன்னா நீங்கள் மட்டும் இல்லை, உங்களுடைய உறவினர்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு வரும். அதன் மூலம் அவங்களுடைய ஜாதகத்தில் ஒரு பலனை என்னிடம் கேட்டு தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக இருக்கும். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன் வேண்டும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தெளிவாக கிரக விளக்கத்தோடு கட்டண முறையில் பலன் கூறுகிறேன். நன்றி. நம்ம பார்க்க போகிற பதிவு திருமண முகூர்த்தம் குறிப்பது எப்படி, ஜென்ம நட்சத்திரத்தில் திருமணம் செய்யலாமா? பஞ்சாங்கம் அவசியம் வேணுங்க. ஆனால் பஞ்சாங்கத்தில் சில விஷயங்கள்லாம் குளறுபடியாக இருக்குது. இதெல்லாம் எனது முதன்மை ஆசான் அவர்களுடைய ஜோதிடத்தை அப்டேட் செய்யக்கூடிய கலை தான் இது. இன்றைக்கி உள்ளது அடுத்த ஞானத்தில் இல்லைன்னு தெரிய வரும். அதை ஆராய்ச்சி பண்ணணும், ஏற்றுக்கிறணும், அவ்வளோதான். வீண் விதண்டவாதம் கூடாது, யாரோடையும் தர்க்கம் பண்ணக்கூடாது. அவங்க அவங்க உள்ள விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சது. ஆனாலும் நமக்கு தெரிய வர்றதை வெளியே சொல்லணும். கல்வியில் மனசுக்குள்ளே வச்சுக்கவே கூடாதுங்க, அது வெளியில் சொல்லணும். இப்போ சந்திராசிரமத்தில் குறிக்கக்கூடாது. நான் ஏற்கனவே என்ன சொல்லியிருக்கேன், திருமண பொருத்தம் குறிப்பது எப்படிங்கிறதுல நம்ம தசாபுத்தி அந்தர அமைப்பை பார்க்கணும். என்ன சம்பவங்கள் நடப்பது வந்து தசாபுத்தி அடிப்படையில் தான், அந்தர அடிப்படையில். அந்தரம் கடைசியான அமைப்பு, ஒரு மாதம், 2 மாதம், 1.5 மாதம் இருக்குல்ல, அது 10 பொருத்தம் வந்து அது அறிவுக்கு புறம்பான செயல். அதில் எதுவுமே தெரியாதுங்க, ஒன்றுமே தெரியாது. அது வந்து ஜாதகம்லாம் இல்லாத நேரத்தில் அதை வந்து எடுத்து சாரம், ஒரு வீட்டுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கு முதல்ல சாரம் வைப்போம். வீடெல்லாம் கட்டி முடிச்ச உடனே சாரத்தை வச்சுக்கிட்டு இருப்போமா, பிரிச்சு எறிஞ்சிடணும்ல. அது மாதிரி ஆரம்பத்தில் இருந்த விஷயங்கள் அது. அதில் ஒரு தேர்ந்த பின்னாடி ஜோதிடம் விழிப்புணர்வாக வரும்போது அதெல்லாம் தேவையில்லாத விஷயம், அதில் ஒன்றுமே இல்லை. இப்போ எப்படி திருமணம் அமைப்பு நான் அந்தரத்தில் குறிக்கிறேன். அதாவது தசாவே ரெண்டாம் குடும்பம் அமைய போகிறது, 3ஆம் அதிபதியுடைய தசை, 5ஆம் அதிபதியுடைய தசை, 7ஆம் அதிபதியுடைய தசை, 9ஆம் அதிபதியுடைய தசை, 11 12ஆம் அதிபதியுடைய தசை, சுக்கிரனுடைய சம்பந்தப்பட்ட தசை, சுக்கிர தசை, இப்படி வந்தால் திருமணம் நடக்கும். அதில் புத்திகள் இருக்குது. அதில் அந்தரம் வரும்பொழுது சனி வந்து முழு பாவக்கிரகம் பார்த்துக்குங்க. அப்போ இருட்டடிச்ச அமைப்பில் வெளிச்சம் தான் ஜோதிடம். இருட்டடிச்ச அமைப்பில் சனியுடைய தொடர்பு பெற்ற அந்தரங்கள் நடக்கும் பொழுது திருமணம் சுபிச்சமே இருக்காது, அன்றைய நிகழ்ச்சி கூட. பிறகு வந்து வந்து எந்த இடத்துல எதை பயன்படுத்தணுங்கிறது அந்த அந்தர அமைப்பில் பார்த்தா நமக்கு வர்றவங்களுக்கு நல்ல ஒரு விருந்து கொடுக்கணும், நல்ல சிறப்பாக இருக்கணும், எல்லாமே சிறப்பாக இருக்கணும் போது அந்தரம் நல்லா இருக்கணும். அதைத்தான் நம்ம பார்க்கணும்.
அதுக்கு பிறகு வாழ்வு நல்லபடியாக வருவாங்களா? கல்யாணம் முடிச்சு அந்த 2 வருஷம் வரைக்கும் நல்லா இல்லாமல் அப்புறம் நல்லா இருக்காங்க. கடைசி வரைக்குமே நார்மலாக இருக்கிறவங்க இருக்காங்க. எத்தனையோ விதங்கள் இருக்குது. அப்போ நம்ம குறிக்கும் பொழுது இந்த சந்திராசிரமத்தை தவிர்க்கணுங்க. இப்போ தான் பாயிண்ட்டுக்கு வரேன். சந்திராசிரமம் தவிர்க்கணுங்க. சந்திராசிரமம் மனதை குழப்புற விஷயம். விஞ்ஞானம் எப்படி பாருங்க, ஜென்ம நட்சத்திரத்தில் செய்யக்கூடாதுங்கிறது வந்து அது வந்து ஆதாரம் இல்லாத செய்திங்க. விதிவிலக்கு இருக்குது. ஜென்ம சனி நடக்கும் பொழுது ஜாதகம் நல்லா இருந்தால் ஜென்ம சனியிலையும் அந்த வாய்ப்பு வரும். ஜென்ம சனியும் வரும், திருமணம் நடக்கிற அமைப்பும் வரும். அப்புறம் சேர்ந்து வரும்பொழுது திருமணம் நடக்கும். ஆனால் எல்லாரும் கிடையாது. அது ஒரு 1% 2% பேருக்கு தான் அந்த அமைப்பு இருக்கும். அப்போ இந்த ஜென்மச்சனி படுத்துகிற அமைப்பு தான் 90% மேலேயே இருக்கும். அந்த ஜென்மச்சனி நடக்கும்பொழுது ஜென்ம நட்சத்திரத்தை நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடாது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். அபூர்வமாக ஏழரை சனி அமைப்பில் கல்யாணம் நடக்கும். அந்த நேரத்தில் ஜென்மச்சனி அந்த சனி இருக்கார்ல இங்கே, அப்போ அந்த சந்திரன் அந்த ஜென்ம நட்சத்திரத்தை தவிர்க்கணும். ராகு இருக்கும்போது யாரும் கவனிக்கிறது இல்லை. ஜென்மத்தில் ராகு இருக்குது, கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு யாரும் நினைக்கிறது இல்லை. அந்த ராகு கடுமையான இருள், அப்போ செய்யக்கூடாது. கேது இருந்தாலும் செய்யக்கூடாது ஜென்ம ராசியில். அப்போ இதில் நல்ல அமைப்பு இருக்குங்க. ஜென்ம நட்சத்திரத்தில் செய்கிற சிறப்பு. கோல்சார அமைப்புப்படி, கோல்சாரம்னு அன்றைய அமைப்புப்படி அந்த ராசியில் சுக்கிரன் வந்திருக்காரு, நல்ல ஒளி. சுக்கிரன் கல்யாணத்துக்குள்ளவர். அந்த நேரத்தில் சந்திரன் சேரும் பொழுது அற்புதமாக இருக்கும். அன்னைக்கு பூரா ஒரு அந்த திருமண வைபவங்கள் குறிக்கிற நேரங்கள்லாம் மணமகன் மணமகளுடைய முகம் வந்து எக்ஸ்ட்ராடினரி பவராக நல்ல வெளிச்சமாக இருக்கும், நல்ல சந்தோஷ மனநிலை இருக்கும். அந்த நேரத்தில் திருமணம் பண்ண வேண்டியதானே. அதை பார்க்காம ஜென்ம நட்சத்திரத்தில் செய்யக்கூடாதுங்கிறது வந்து பொதுவான விதி. எல்லாத்துக்கும் அதை உட்படுத்தி பார்க்கக்கூடாது. அதுக்காக தான் இந்த பதிவுங்க. தாராளமாக சந்திராசிரமத்தை தவிர்க்கணும். முத முத என்கிட்ட பொறுத்த வந்து பஞ்சாங்கத்தில் உள்ள முகூர்த்த காலத்தை தான் பார்ப்பேன். பார்த்துக்கிட்டு இந்த பார்க்க வந்தவங்களுக்கு ஆண் பெண்ணுக்கு நல்ல அந்தரம் ஓடுதா அதை பார்க்கணும். அதிலோட அதை இணைக்கணும் முகூர்த்த காலத்தை. புரியுதுங்களா? அப்புறம் அந்த அது அமைப்பு அப்படித்தான் நம்ம வந்து திருமணம் செய்யணும். அன்றைய நிகழ்ச்சிகளும் நல்லாயிருக்கும், பின் லைஃபுகளும் அவங்க ஜாதகப்படி நல்லாயிருக்கும். வார்த்தை கவனிங்க, அன்றைய நிகழ்ச்சி நல்லாயிருக்கும், பின் அமைப்புகள் அவங்க ஜாதகப்படி அமைப்பு நல்லாயிருக்கும். அப்படிங்கிறத இந்த பதிவுடைய நோக்கம்ங்க. அடுத்தடுத்து நுட்பமான வீடியோக்கள் இருக்குது. என்னுடைய Astro sai selvam யூடியூப்பில் தெய்வ கடாட்சம் புதிய வரலாறுலாம் ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கேன். என்னுடைய சேனலில் Astro sai selvam 950 வீடியோக்கள் பயனுள்ள வீடியோக்களுக்கு பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். கட்டண முறையில் தேவைன்னா இந்த வாட்ஸ்அப்புக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இறுதியாக சொல்கிறேன், சொல்ல வந்த விஷயத்தை அழுத்தி சொல்லணும். ஜென்ம நட்சத்திரத்தில் திருமணத்தை தவிர்ப்பதுங்கிறத வந்து நம்ம வந்து விதி விதிவிலக்கோட ஆராய்ச்சி பண்ணி நம்ம எடுக்கணுங்க முடிவு. ஜென்மத்தில் செய்யக்கூடாதுங்கிறது முற்றிலும் தவறான விஷயம் அப்படிங்கிறத கூறி நிறைவு செய்கிறேன்.